அனைவருக்கும் இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நினைத்ததை நிறைவேற்றும் சில ஸ்லோகங்கள்லாம் நான் சொல்கிறேன், அதெல்லாம் பாருங்கள். பார்த்துட்டு எத்தனை தடவை சொல்லணுங்கிற அதையும் நான் டைப் பண்ணியிருக்கேன், அதையும் சொல்லியிருக்கேன். அதையும் சொல்லிவிட்டு கண்டிப்பாக வந்து இது பார்ட் 1 வந்திருக்கு, இன்னும் வந்து பார்ட் 2 பார்ட் 3 இருக்குது. ஃபஸ்ட்டு இதை பார்த்துருங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இது கண்டிப்பாக தேவையானதை நீங்கள் எடுத்து கண்டிப்பாக சொல்லுங்கள். ஒவ்வொருத்தருக்கு கடன்கள் தீர, திருமணம் நடக்க, பிரச்சனைகள் தீர நிறைய விஷயங்கள் இருக்குது. வெளியில் புறப்படும் போது ஒவ்வொரு விஷயத்துக்கும் நமக்கு ஸ்லோகங்கள் கண்டிப்பாக இருக்குது. நம்பிக்கை உள்ளவர்கள் கண்டிப்பாக அந்த ஸ்லோகத்தை சொல்லுங்கள், பலனை அடையுங்கள். ஃபஸ்ட்டு பார்ட் 1 இருக்கிற எல்லா விஷயத்தையும் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு இது இதாக யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. சொல்லுங்கள். சொல்லிவிட்டு உங்களுக்கு நடந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள்.